உங்களுக்கு தெரியும், எங்களுடைய சிவாஜிலிங்கம் ஐயா கூட பல தடவை இந்த விடயத்திலே முயற்சி செய்து போட்டு யாரும் ஒத்துழைக்கவில்லை என்ற போது கூட தானாக நின்று ஒரு தானாக நான் நிற்கின்றேன், தமிழ் மக்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவத்தை கொடுத்து நிற்கின்றேன் என்று கூட கூறியிருக்கின்றார். அந்த வகையிலே கூட இந்த கருப்பொருள் இன்று நேற்று தோன்றியதல்ல. ஏன் நாங்கள் இந்த நிலப்பாட்டுக்கு இந்த தமிழ் மக்கள் வர வேண்டும் என்பதை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இலங்கை சுதந்திரம் அடைந்ததன் பின்பு மாறி மாறி ஆள்கின்ற இந்த பேரினவாத அரசுகள் தமிழ் மக்களுக்கு அப்பப்போது ஒரு வாக்குறுதிகளை கொடுப்பார்கள். உங்களுக்கு அதை தருகின்றோம், ஐம்பதுக்கு ஐம்பது தருகின்றோம், அல்லது பதிமூன்றை நாங்கள் நிறைவேற்றுகின்றோம், பதிமூன்று மைனஸை நிறைவேற்றுகின்றோம், சமசியை தருகின்றோம் என்று பல வாக்குறுதிகளை அளித்திருக்கின்றார்களே ஒழிய ஒரு விடயத்திலே கூட தமிழ் மக்களுடைய பிரச்சனையை ஒரு எள்ளளவும் அவர்கள் எடுத்து சென்றது கிடையாது என்பதுதான் உண்மையான விடயம். ஆகவே நாங்கள் தமிழ் மக்களை பொறுத்தவரை ஒவ்வொரு முறையும் அவர்களுடைய இனிப்பான வார்த்தைகளை நம்பி எங்களுடைய வாக்குகளை வீணடித்ததை தவிர வேறு எதுவும் நிகழ்ந்ததாக வரலாறுகள் கிடையாது. எனவே இதை நாங்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். எனவேதான் இந்த முடிவுக்கு இன்று இருக்கின்ற உங்களுக்கு தெரியும், கட்சிகள் மாத்திரமல்ல, இன்றைக்கு சமூக ரீதியாக இருக்கின்ற சிவில் அமைப்புகள் கூட இந்த நிலைப்பாட்டிலே நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய பிரச்சனைகளை உலகத்துக்கு எடுத்து கூற வேண்டும், இந்த மக்களுக்குள்ளே ஒரு ஒருமைப்பாட்டை ஏற்படுத்த வேண்டும் என்ற பல காரணங்களுக்காகத்தான் இந்த ஒரு பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு அடையாளத்தை நாங்கள் ஏற்படுத்தி அதன் பின்பு நாங்கள் அணிதிரள வேண்டும் என்கின்ற ஒரு உன்னதமான நோக்கத்திலேதான் இந்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. நான் நினைக்கின்றேன் உங்களுக்கு நன்றாக தெரியும், இந்த வடக்கு கிழக்கு என்பது எங்களுடைய தாயக பிரதேசம். ஆனால் இந்த வடக்கு கிழக்கு என்கின்ற இந்த தாயக கோட்பாடுகளை சிங்கள பேரினவாத அரசு எப்படியாவது புதைத்து விட வேண்டும் அல்லது அழித்து விட வேண்டும் அல்லது அவற்றை துண்டாடி விட வேண்டும் என்பதற்காக மிக நீண்ட காலமாக கங்கணம் கட்டி ஒரு முயற்சியை அவர்கள் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருவதை சகலரும் அறிவீர்கள். ஒன்றும் மிக தூரம் செல்ல வேண்டிய தேவையில்லை. உங்களுக்கு தெரியும், நீராவிப்படி பிள்ளையார் கோயிலே என்ன நடக்கின்றது, குருந்துமலை பிள்ளையார் கோயிலே என்ன நடக்கின்றது, வெடுக்குநாரி மலையிலே என்ன நடக்கின்றது என்பது இங்கு ஒவ்வொருவருக்கும் நாங்கள் கூறி சொல்ல வேண்டிய விடயமில்லை. இதனுடைய நோக்கங்கள் எல்லாம் வெறுமனே அவர்கள் தங்களுடைய மதத்தை வளர்ப்பது அல்ல, இந்த தமிழ் மக்களுடைய தாயக பிரதேசத்தையும் அதனுடைய அடையாளங்களையும் தமிழ் மக்கள் இந்த நாட்டிலே பூர்வீக குடிகள் என்ற விடயங்களையும் அழித்தொழிக்க வேண்டும் என்பதை கங்கணம் கட்டி மிக உன்னதமாக அல்லது ஒரு திட்டமிடப்பட்ட செயலிலே அவர்கள் இந்த விடயங்களை மேற்கொண்டு வருவதுதான் கடந்த காலங்களிலே தொடர்ச்சியாக நடப்படுகின்ற ஒரு வேலை திட்டம். ஆனால் அது எந்த அரசு வந்தாலும் அந்த விடயத்திலே மாத்திரம் அவர்கள் மிக தெளிவாகவே இருப்பார்கள்.
மாறி மாறி வரும். யூஎன்பி வரலாம், எஸ்எல்எப்பி வரலாம், அல்லது இரண்டும் இணைந்து வரலாம், அல்லது இவர்களுக்குள்ளே ஒரு கூட்டு கூட்டு ஏற்படுத்தி கொண்டு வரலாம். அது எது வந்தாலும் கூட இந்த விடயத்திலே எந்த மாற்றங்களையும் நாங்கள் இந்த இலங்கை சுதந்திரம் அடைந்ததன் பின்பு எந்த ஒரு விடயத்தையும் நாங்கள் காணவில்லை என்பதுதான் உண்மையான நோக்கம். அது மாத்திரமல்ல, உங்களுக்கு தெரியும், இந்த குருந்துமலையிலே ஒரு விகாரை கட்டப்பட்டது. கட்டப்படுகின்ற போது பொதுமக்கள் சென்று எங்களுடைய பூர்வீக அடையாளங்கள் இருக்கின்றது, அங்கே ஒரு சிவன் இருக்கின்றது, அங்கே பல தமிழர்களுடைய வாழ்ந்ததற்கான அடையாளங்கள் இருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அந்த பிரதேசத்திலே இருக்கின்ற ஒவ்வொரு பேர்களையும் எடுத்து பார்த்தால் தேரோடும் வீதி போன்ற பல அடையாளங்கள் தமிழ் மக்களுடைய பாரம்பரியத்தை சுட்டி நிற்கின்ற அடையாளங்கள் இருந்த போதும் கூட அந்த இடத்திலே ஒரு விகாரையை அமைப்பதற்கு அவர்கள் தொல்பொருள் திணைக்களத்தினுடன் உதவியை நாடுகின்ற போது ஒரு நீதிபதி இல்லை, நீங்கள் கட்ட முடியாது என்கின்ற தீர்ப்பை வழங்கினார். இது கட்ட முடியாது, இது ரெண்டு இனங்களுக்குள்ளே உள்ள பிரச்சனை, ஆகவே நீங்கள் இதை கட்டுவதை நிறுத்துங்கள். அவர்கள் நிறுத்தவில்லை. இரண்டாவது முறை அவர்கள் ஆராய்ந்து விட்டு தீர்ப்பு வழங்குகின்ற போது அவர்கள் நிறுத்தவில்லை. ஆகவே இந்த நாட்டிலே நீதி, இந்த இந்த இயந்திரங்கள், இந்த அரச இயந்திரங்களுடைய ஒரு இயந்திரம் தான் இந்த நீதித்துறையும். இந்த அரசனுடைய இயந்திரமான அந்த நீதித்துறையே ஒரு விடயத்தை கூறுகின்ற போது, கட்ட வேண்டாம் என்று பணிக்கின்ற போது அங்கே இருக்கின்ற எந்த ஒரு தேசிய தேசிய பேரினவாத சக்திகளும் அவற்றை வந்து கருத்திலே கொள்ளவில்லை. இறுதியிலே கட்டியது தவறென்று தீர்ப்பு வழங்கிய அந்த நீதிபதி இன்று வரை எங்கே என்று தெரியவில்லை. நாங்கள் நினைக்கின்றோம் அவர் நாட்டை விட்டு ஓடிவிட்டார் என்று, அதுதான் உண்மையோ அல்லது காணாமலாக்கப்பட்டாரோ என்பது கூட எங்களுக்கு தெரியவில்லை. இதுதான் இந்த நாட்டிலே நடக்கின்ற விடயங்கள். ஆனால் இந்த விடயங்கள் எல்லாம் இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது இன்று வேட்பாளர்களாக வந்தவர்கள், அது சஜித் பிரேமதாசாக இருக்கலாம், அல்லது ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், அல்லது ஜேவிபியினுடைய அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம், அல்லது இன்று நாற்பதுக்கும் மேற்பட்ட வேட்பாளர்கள் இருக்கின்றார்கள். இதிலே பலர் இந்த பாராளுமன்றத்திலே எதிர்க்கட்சியாக இருந்திருக்கின்றார்கள், ஆளுங்கட்சிகளாக இருந்திருக்கின்றார்கள். யாராவது இந்த நீதித்துறைக்கு இவ்வளவு அநியாயம், தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்ப்புக்கு எதிராக இந்த அநியாயம் நடக்கின்ற போது ஒரு வார்த்தையேனும் இந்த பாராளுமன்றத்திலே எடுத்து கூறினார்களா என்று கூறுகின்றார்கள். பதிமூன்றில் எழுதினபடியே தருகின்றேன் என்று கூறுகின்றார்கள். இன்று எப்போது கூறினார்கள் என்றால், அரியத்தினம் அரியேந்திரன் ஐயா அவர்கள் இந்த தான் ஒரு பொது வேட்பாளராக நியமிக்கப்பட்ட போது அவர்கள் கூறுகின்றார்கள், நாங்கள் பதிமூன்றிலே எழுதப்பட்டதை அப்படியே தருகின்றோம். தமிழ் மக்கள் அதை கேட்கவில்லை, பதிமூன்றை கேட்கவில்லை. ஆனால் அவர்களால் மேக்சிமம் எங்களை ஏமாற்றுவதற்கு கூட அதுக்கு மேலே போக முடியாது. சமசி தருகிறோம் என்று சொல்ற அளவுக்கு அவர்களுக்கு துணிவில்லை. ஆனால் சிங்கள மக்கள் மீது பழியை போடுகின்றார்கள். சிங்கள மக்கள் மீது பழியை போடுவது மிகவும் தவறு. உங்களுக்கு தெரியும், ஒரு காலகட்டத்திலே யுத்தம் மிக தீவிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போது ஒரு சமாதான புறவாக வெளிக்கிட்ட சந்திரிகா பண்டாரநாயக்கா அவர்கள், நான் தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்க போகின்றேன் என்று சிங்கள மக்கள் மத்தியிலே வாக்கு கேட்ட போது அறுபத்தி ஏழு லட்சம் பேருக்கு மேலே சிங்கள மக்களும் தமிழ் மக்களுமாக சேர்ந்து வாக்களித்த போது சிங்கள மக்களும் தான் பெரும்பான்மையாக வாக்களித்தார்கள். ஆகவே மக்களிடம் மக்கள் இது ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று கூறுகின்றது மிகவும் ஒரு பிழையான விடயம். அதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் அன்று சந்திரிகா அம்மையார் மிக வெளிப்படையாக சொன்னார், நான் இந்த தமிழ் மக்களுடைய தமிழ் மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு ஒரு தீர்வை நான் கொடுக்க போகின்றேன் என்று சொல்லித்தான் ஆட்சிக்கு வந்தார். ஆனால் அவர் கொடுக்கவில்லை என்பது அடுத்த விடயம். அவர் கூட கொடுக்கவில்லை. அவர் கொடுக்கவில்லை என்பதை விட அவர் கூட எங்களுக்கு அதை தரவில்லை. அல்லது தருவதாக சொன்னதை கூட சொல்லி மக்கள் மத்தியிலிருந்து வாக்கையும் தமிழ் மக்களிலிருந்து வாக்கையும் பெற்றுக்கொண்ட அந்த சந்திரிகா அம்மையார் கூட எங்களுக்கு எந்த விதமான ஒரு தீர்வை பற்றி தரவில்லை. அவர் ஒரு பேக்கேஜை கொண்டு வந்தார், அது கிழித்தறியப்பட்டது. ரணில் விக்ரமசிங்க கிழித்தறிந்தவர்களும் எதிர்த்தவர்களும் தராதவர்களும் இவர்கள் எல்லோரும் சேர்ந்துதான் எங்களுக்கு இன்று வந்து வந்து கேட்கின்றார்கள், எங்களுக்கு வாக்களியுங்கள் நாங்கள் தருகின்றோம் என்று. இதை எப்படி நாங்கள் நம்புவது? ஆகவேதான் ஆனால் ஒரு படி எங்களுடைய வேட்பாளர் நிற்கின்றார் என்று சொன்ன உடனேயே பதிமூன்று மைனஸ் எல்லாம் போய் பதிமூன்று பிளஸுக்கு வந்துட்டது. ஆகவே அவர் நின்று ஒரு கணிசமான வாக்குகளை இந்த தமிழ் மக்கள் மத்தியிலே அவர் எடுப்பாராக இருந்தால் நிச்சயமாக இந்த அரசு இந்த அரசு அல்ல சிங்கள சமூகம் ஒரு நேரம் சமச்சி என்கின்ற நிலப்பாட்டுக்கு வருவார்கள் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த தேர்தலிலே எங்களுடைய பொது வேட்பாளரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்வதோடு ஏனைய வேட்பாளர்கள் இங்கே வந்திருக்கின்ற பிரமுகர்களுக்கு.